வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் உரையாட இருப்பது பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஐஐடி போன்ற பிரீமியம் இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு அடுத்து பிற வகை பொறியியல் கல்லூரிகள் எந்த அளவுக்கு இருக்குது, அதில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது?
இல்லை சார், கண்டிப்பாக வந்து ஒரு மாணவன் வந்து எப்பவுமே பார்க்கும்போது ஒரு மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐஐடி, ட்ரிபிள் ஐடி, என்ஐடி இந்த மாதிரி யூனிவர்ஸ் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸில் ப்ரீமியர் இன்ஸ்டியூட்னு சொல்லுவோம். அதுக்கு ஜேஇ மெயின் எக்ஸாம்ஸ் எழுதி அட்வான்ஸ் எழுதி போகிறது அது ஒரு வழி சார். அதுக்குன்னு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஆஸ்பயர் ஆகுறாங்க. அதுக்கு என்ஐடிக்கும் ட்ரிபிள் ஐடிக்கும் அட்வான்ஸ் எழுத வேண்டியதில்லை, மெயின் எக்ஸாம் எழுதுனா போதும். பட் இதை தாண்டி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆஸ்பயர் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு சில டீம் யூனிவர்சிட்டிஸ், அதாவது ப்ரீ அதாவது எல்லாத்துலேயுமே top and bottom line. Top line பார்க்கும்போது ஒரு விஐடி, அம்ரிதா, சாஸ்திரா, எஸ்ஆர்எம் இந்த மாதிரி டாப் லைன் யூனிவர்சிட்டிஸும் இருக்குது. இதை தாண்டி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கீழே நம்ம வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் மூலமாக வந்து செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ் இருக்குது, plus government government aided colleges எல்லாம் இருக்குது, சென்ட்ரல் இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து தனி. அவங்கள வந்து அவங்க they don't have to write any entrance exam. நம்ம தமிழ்நாட்டில் பொறியியலுக்கு நுழைவுத் தேர்வு கிடையாது. அவங்களுடைய மார்க்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸ் நூறு mark, physics fifty, chemistry fifty, ஒரு இரநூறு மார்க் கட் ஆஃப் பேஸ் பண்ணி தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸுக்கு அப்ளை பண்ணி ஆன்லைனில் கவுன்சிலிங் நடத்துகிறாங்க, கலந்தாய்வுகள். இப்போது இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அகைன் ப்ரிஃபர் பண்ணுறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு சார்ந்த உதவி பெற காரணம் என்ன அப்படின்னா இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னால தான். பட் சில மாணவர்கள் affordable, they're also preferring self financing colleges, top self financing colleges over government government aided. So மெயினாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொறியியல் படிக்கணும் அப்படின்னா கல்லூரிக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்குது. நம்ம எந்த கல்லூரியில் படிக்கிறோம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேன் நம்ம என்ன படிப்பு படிக்கிறோம் அப்படின்னு. நார்மலி ஒரு கோர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா நான் வந்து எப்பவுமே சொல்வேன், இப்போ வந்து ஒரு இப்போ வந்து நிறைய ப்ரிஃபரன்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஒரு செகண்ட் லெவல் காலேஜ் படிக்கிறதோட ஈவன் டாப் லெவல் காலேஜில் நம்ம ஒரு core branch like triple E mechanical படிக்கிறது ஹண்ட்ரட் டைம்ஸ் பெட்டர் அப்படின்னு சொல்லுவோம். காலேஜுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை கொடுக்கறது பொறியியல் படிப்பு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு உதவிகரமாக இருக்கும், நாளைக்கு வேலை வாய்ப்புக்கு சாதகமாக இருக்கும்.
குறிப்பாக இன்றைய நிகழ்ச்சியில் கூடுதலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றி பார்க்கலாம் சார். பட் அதுக்கு முன்னாடி ஓவரால் இந்த மாதிரி கல்லூரிகளில் இருக்கக்கூடிய மேஜர் பிரான்ச்சஸ் என்ன, அந்த அறிமுகத்தோட போகலாம்.
இல்லை, அதாவது மேஜர் பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம இதில் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு more than twenty five courses மேலே இருக்குது. அதில் மெயினாக ஜாஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா computer science, computer science related சார்ந்தது தான். இப்போ அதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அப்புறம் நார்மலி பார்த்தீங்கன்னா core branch E C E, triple E, அதுக்கப்புறம் mechanical, civil, electronics instrumentation, instrumentation control, இதெல்லாம் வந்து மேஜர் கோர் பிரான்ச். இதை தாண்டி வந்து இதில் ஸ்பெஷலைஸ்டு பிரான்ச்சஸ் லைக் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா printing, ceramic, rubber plastic, electro chemical, central electro chemical research இன்ஸ்டியூட்டில் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்து கூட பார்த்தீங்கன்னா artificial intelligence, data science, computer science, machine learning, இது இது இந்த மாதிரி கோர்சஸ் ரிலேட்டிவ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டாகவும் கோர்ஸ் நிறையா வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது சார். இப்போ வந்து ஒன்று வந்து விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் வந்து ஏஐசிடி வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு கல்லூரிகள் வந்து அவங்க வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்டட் தான், இவ்வளோ தான் அட்மிஷன் போடலாம், one twenty one eighty depends on their infrastructure facilities பொறுத்து. பட் இப்போ they've given a free hand. ஒரு கல்லூரி வந்து சப்போஸ் நானூறு பேரும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து அட்மிட் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு டீம் யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் கூட அட்மிட். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரெவல்யூஷனரி டிசிஷன் தான். இதில் நிறைய சாதகங்களும் பாதகங்கள் இருக்குது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறேன், ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல கல்லூரி தேர்ந்தெடுக்கணும், நல்ல பிரான்ச்சுக்கும் ஓரளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். They need to balance both branch and the college.
இப்போ குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றி பார்க்குறதா இருந்தால் கம்ப்யூட்டர் சயின்ஸில் என்ன வகையான படிப்புகள் இருக்குது, என்ன வகையான சிலபஸ் கற்றுத்தரப்படுது, என்ன வகையான ஸ்கோப் இருக்குது?
இல்லை, கண்டிப்பாக. அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் எப்படி ஒரு காலத்தில் மெக்கானிக்கல் எவர் கிரீன் அப்படிங்கிறது, computer science also is one of the evergreen தான் சொல்லுவோம். எப்போவுமே there will be up and down. எந்த ஃபீல்ட்னாலும் ஒரு ஒரு சில நாலு வருஷம் நல்லா இருக்கும், ஒரு ரெண்டு வருஷம் டவுன் ஆகிறதுக்கு, இது மாதிரி. இப்போ வந்து ஒரு ஐடி ஒரு ஸ்லைடை நோக்கி போயிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடிக்கு வாய்ப்பு இல்லாமல் கிடையாது. அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த படிப்பு அப்படின்னா நார்மலி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நான் எப்போவுமே சொல்வேன் கம்ப்யூட்டர் சயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் ஐடிக்கும் பெரிய வித்தியாசமும் கிடையாது. ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற மா மாணவன் என்னென்ன மேல் படிப்பு, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கோ அத்தனையும் ஈவன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுடைய அசூர வ வளர்ச்சினால ஏஐசிடி வந்து நிறைய கோர்சஸ், ரிலேட்டட் கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்யூனிகேஷன், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா computer science with machine learning, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஸ்னஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு தனி, அது ஆல்மோஸ்ட் சேம் தான். கம்ப்யூட்டர் டெக்னாலஜி அப்படின்னு கோர்ஸ் கொடுக்குறாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் டிசைன் கொடுக்குறாங்க, computer science and cyber security, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ எல்லா இதுலையுமே அந்த ஸ்பெஷாலிட்டி வந்து இருக்குது. பட் நம்ம வந்து இந்த சூஸ் பண்ணும்போது எந்த கல்லூரியில் நம்ம படிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அது சார்ந்த என்னென்ன திறமைகளை வளர்த்துக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. பட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நாங்கள் எப்போவுமே சொல்லுவோம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக படிக்கணும்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ரிலேட்டட் கோர்ஸில் படிக்கிறது புத்திசாலித்தனம். இப்போ இந்த இந்த மாதிரி இவ்வளோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் கோர்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஐ ஐடி செகண்ட் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு மாணவன் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்யூனிகேஷனோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ பிஸ்னஸ் சிஸ்டம் படிக்கிறாரு. இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா ஐடி படிக்கிறாரு. இப்போ ரெண்டு பேருமே மேல் படிப்புக்கு வந்து இப்போ கேட் எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கு. இல்லை நாளைக்கு பப்ளிக் செக்டார் கம்பெனிக்கு போகணுன்னா கேட் எக்ஸாம் எழுதணும். கேட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு ஐடி தான் இருக்குது சப்ஜெக்ட்ஸு. இப்போ computer science communication, computer science business system, artificial intelligence data science மாணவர்கள் கூட கேட் எழுதலாம். பட் சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் மேட்ச் ஆனாலும் there will be some difference of twenty percent. அப்போ அட்வான்டேஜ் வந்து யாருக்கு அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது இந்த கேட் எக்ஸாம் எழுதும்போது. ஸோ என்ன சிலபஸ் கம்ப்ளீட்டாக மேட்ச் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து computer science I T first preference எடுக்கிறது கண்டிப்பாக ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி ரெண்டுக்குமான கம்பேரிசன் எது பெஸ்ட்டுன்றெல்லாம் சில மாணவர்கள் குழம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கான விளக்கம் சொல்லுங்கள்.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறது, sir computer science B E I T வந்து பிடெக்குன்னு கொடுக்குறாங்க, இந்த பிஇ பிடெக் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ரெண்டுமே ஆல்மோஸ்ட் சேம் தான். ஆக்சுவலி ஒரு டெக்னாலஜி டெக்னிக்கலி பேசும்போது there will be a difference computer science I T, but ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அவ்வளோ பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆக்சுவலி ஒரு விதத்தில் வந்து if you look back the history, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஐடி கொண்டு வந்தோம்னா ஒரு காலத்தில் வந்து ஒரு கல்லூரி வந்து நூற்றி இருபது சீட்டுக்கு மேலே ஃபில்லப் பண்ண முடியாது, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருந்தது. ஸோ அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்போது நிறைய டிமாண்ட் கிரியேட் ஆகும்போது சரி நம்ம இன்னொரு ஒரு ஒரு ரிலேட்டட் கோர்ஸ் கொடுக்கலான்னு சொல்லி தான் இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஸ்னஸ் சிஸ்டம் அது மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சுது. பட் என்ன இருந்தாலும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னா ஒரு சப்ஜெக்ட் வந்து அவங்க தேர்ட் செமஸ்டர் படித்தாங்கன்னா ஐடி வந்து ஃபோர்த் செமஸ்டர் படிப்பாங்க. ஃபோர்த் செமஸ்டர் படிக்கிற பையன் கம்ப்யூட்டர் ஐடியில் ஃபோர்த் செமஸ்டர் படிக்கிற பையன் computer science third semester. So இந்த மாதிரி மாற்றங்கள் தான் இருக்குது. Almost eighty to ninety percent syllabus same, பெரிய வித்தியாசம்னு சொல்ல மாட்டேன் சார்.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி ரெண்டுமே படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன வகையான ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணும், ஃப்யூச்சரில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொன்னால் என்ன ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணும்?
ம் இல்லை, கண்டிப்பாக நிறைய திறமைகள் சார். நான் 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 எப்பவுமே சொல்வேன், நிறைய திறமைகள் விஸ்வ ரூபத்தில் மாறிட்டுருக்கு.
ஸோ நான் வந்து எப்போவுமே சொல்வேன், நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீ ஒரு கெரியரில் உள்ள நுழையும் போது இருக்கிற சந்தர்ப்பம், சூழ்நிலை, வேலைவாய்ப்பு, தொழில்நுட்பம் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வெளியே வரும்போது டோட்டலாக மாறி இருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயும் மாறும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே மாறிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து டெக்னாலஜியும் டெவலப் ஆகிட்டு இருக்கு. நம்ம உள்ள நுழையும் போது இருக்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ, டேட்டா சயின்ஸோ, கம்ப்யூட்டிங் மெத்தடோ will be totally different. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வெளியே வரும்போது இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி ஸ்டூடெண்ட்டுக்கு யாருக்கு நிறைய வாய்ப்புனா, எந்த ஸ்டூடெண்ட் வந்து ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ண கற்றுக்குறாங்களோ. ஏஐ டூல்ஸ் வந்துடுச்சு. இப்போ ஈவன் கோடிங் எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா there are lot of tools. இப்போ வந்து அமேசான் வந்து கோட் விஸ்பரர்னு ஒன்று டூல் வச்சுருக்காங்க, கோடிகா, கோ பைலட்டு, டேப் நைன், இந்த மாதிரி நிறைய டூல்ஸ் வந்துடுச்சு. இப்போது வந்து கம்பெனி என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, because world is moving from faster mode to quicker mode. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பெரிய ஐடி கம்பெனியுடைய ப்ராஜெக்ட் என்ன சொல்கிறாரு, சார் எங்களுக்கு ஒரு ஒரு மூணு வருஷம் முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. அந்த ப்ராஜெக்டில் என்ன சொன்னாங்க, ஆறாயிரம் பேர் வேலை செய்யலாம், பதினெட்டு மாதத்தில் டெலிவரி கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ அதே சிமிலர் ப்ராஜெக்ட் வந்து வேறு கண்ட்ரிலேருந்து வருது. பட் அவங்க போகிற கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரம் பேருக்கு மேலே நீங்கள் டிப்ளாய் பண்ணக்கூடாது, மூணு மாதத்தில் கொடுக்கணும். அப்போ நல்லா கவனிங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆறாயிரம் பேர் ஒன்றரை வருஷம் செஞ்ச வேலையை இன்றைக்கி ஆயிரம் பேர் வச்சு மூணு மாதத்தில் கொடுக்க முடியும், உனக்கு நான் ப்ராஜெக்ட் கொடுக்கணும்னா நான் வேறு ஆள் பார்த்துட்டு போகிறேங்கிறாங்க. அப்போது ஆயிரம் பேர் வச்சு மூணு மாதத்தில் கொடுக்கணும்னா ஏஐ டூல்ஸ் வந்துருச்சு, ஏஐ பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு. ஸோ இப்போது வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா கோடிங். இப்போ வந்து நான் உங்களுக்கு நல்லா புரிய வைக்கணும்னா, இப்போ இவர் இருக்கார் சார், வந்து சூப்பர் கோடிங் தெரியும் அவருக்கு, நல்ல இன்டெப்த்து நாலேஜ் இருக்குது. அவர் வந்து அவர் சொந்த இதில் வந்து எழுதுறாரு, நீட்டாக எழுதி கொடுக்குறாரு. ஒரு ப்ராப்ளத்தை எயிட் ஹவர்ஸில் முடிச்சு கொடுக்குறாரு. இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல கோடிங் நாலேஜ் இருக்குது. பட் நான் என்ன பண்ணுறேன்னா, ஏஐ டூலை யூஸ் பண்ணி அவர் எட்டு மணி நேரம் செஞ்ச வேலையை இந்த ஏஐ டூலை வச்சுட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். அப்போ கம்பெனி வந்து எனக்கு தான் வேலை கொடுப்பாரு. எனக்கு நாலேஜும் இருக்குது, ஏஐ டூலை யூஸ் பண்ணி சீக்கிரமாக முடிக்கணும்னு தெரியுது. ஸோ இதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேட்டியில் வந்து ஒரு நிருபர் கேட்குறாரு, சார் ஃப்யூச்சரில் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொபோட்டிக் வந்து ஹியூமன் ஜாப்ஸை எடுத்துருமா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன் இங்கிலீஷில், artificial intelligence or robots will not take your jobs, but a person who knows to use A I tools will replace your jobs. அப்போது ஒரு மாணவன் ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ண தெரிஞ்சு அவனுக்கு ஒரு முன்னுரிமை முக்கியம். Because அதை யூஸ் பண்ணி you can able to do it quickly. So அதுதான் இம்பார்ட்டன்ட். இப்போ கோடிங் கூட அது எழுதுது, அது எனக்கு கோடிங் எழுதி கொடுக்குது ஏஐ டூல். இப்போ இப்போ code whisper, it write code very faster. So இது எல்லாமே கற்றுக்க வேண்டியது. இது சிலபஸில் கிடையாது, சிலபஸை சொல்லியும் தர மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உனக்கு இன்டெப்த் நாலேஜ் இருக்கணும், ஃபஸ்ட்டு பேசிக் நாலேஜ் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து பண்ணவே முடியாது. இப்போது உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இப்போது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாரு. இந்த ப்ராஜெக்டை வந்து அவர் வெறும் டூலை மட்டும் யூஸ் பண்ணால் முடியாது. காரணம் என்னென்னா, அதில் மைனஸ், அது வந்து ஒரு ஜென்ரலாக எழுதி கொடுக்கும். அந்த ஜென்ரலாக எழு எழுதி கொடுத்த டூலை, ஐ மீன் எழுதி கொடுத்த கோடிங்கை கம்பெனிக்கு வேண்டிய மாதிரி சில மைனர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும். அப்போ நிஜமாவே அந்த கோடிங் ஸ்கில் இருந்தால் தான் முடியும். ஸோ கோடிங் ஸ்கில்லும் தெரியணும், டூலையும் யூஸ் பண்ண தெரியணும், அதுதான் முக்கியம். ஸோ இது வந்து டூல் யூஸ் பண்ண கற்றுக் கொடுக்க மாட்டாங்க காலேஜில். நம்ம காலேஜில் ப்ளேம் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, பையன் அது யூஸ் பண்ணனா, சார் நான் எதுக்கு சார் நான் நான் கோடிங் கற்றுக்கணும், நான் டூல் யூஸ் பண்ணி எழுதிக்கிறேன். இதுதான் நிறைய இடத்துல வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகுது. அப்போது மாணவன் நீங்கள் மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி படிக்கும்போது உங்கள் கல்லூரியில் சொல்லிக் கொடுக்குற கோடிங் நல்லா கற்றுக்கணும். அடிஷ்னலாக ஏஐ டூலை யூஸ் பண்ணி எப்படி எழுதுன்னு கற்றுக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு வேலை வாய்ப்பு காத்து கொண்டிருக்குதுன்னு சொல்லுவேன் கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
நீங்கள் அழகாக சொன்னீங்க, இந்த ஏஐ டூல்ஸ் பற்றிலாம் சொன்னீங்க. இந்த இதை பற்றி பயிற்சி எங்கே கிடைக்கும்?
அதாவது இது வெரி குட் கொஸ்டின். இப்போ இந்த ஏஐ டூலை யூஸ் பண்ணுறதுக்கு ஏஐ தெரிஞ்சிருக்கணுமா, இல்லை வந்து நம்ம ஏதாச்சும் படிப்பு இருக்கான்னு தேவை கிடையாது. உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்கள் மொபைலில் கூகுள் மேப் யூஸ் பண்ணுறீங்க. கூகுள் மேப் யூஸ் பண்ணுறதுக்கு மொபைல் டெக்னாலஜியாக படிச்சிங்க கிடையாது. இது that's that's an app. அதே மாதிரி this a tool. இப்போ எடுத்தோன்னே யூஸ் பண்ணணும்னா, எடுத்தோன்னே நீங்கள் கூகுள் மேப் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு சின்ன ஃபியூச்சர் தான் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அதில் இருக்கிற ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் ஒரு கோடிங் எழுதுனா ஏஐ டூலை யூஸ் பண்ண யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. அந்த டூலுமே அப்டேட் ஆகும். எப்படி நம்ம வந்து மொபைலில் வந்து ஒரு ஆப்பை யூஸ் பண்ணுறோம், ஒரு மாதம் கழிச்சுன்னா your your app has to be updated, new features add ஆகுது, சாஃப்ட்வேர் ஆகுது, நியூ சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஃபோனில். அதே மாதிரி ஒவ்வொரு டூல்லையுமே வந்து ஏஐ டூல்லையும் வந்து அப்டேட் ஆகும். நம்ம எப்படி ஒரு ஆப்பை நம்ம அப்டேட் பண்ணோமோ சிஸ்டம், இது சிஸ்டத்தில் நம்ம வந்து we need to update, அவ்வளோதான். So we need to start using it, அவ்வளோதான்.
Super sir. இப்போது computer science and I T students அதுக்கு சேர விரும்பக்கூட மாணவர்களுக்கு அவருடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
இல்லை, நான் எப்போவுமே சொல்வேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேன். அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தெரிய மாட்டாங்க, சார் நான் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்க முடியுமா? சத்தியமாக எடுக்க முடியும். உங்கள் நீங்கள் பயாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருந்தால் கண்டிப்பாக எடுக்க முடியும். சார் என்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்றுக்க முடியுமா? ஐடிலாம் கற்றுக்க முடியுமா? நான் பயாலஜி நான் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் படிக்கல, கண்டிப்பாக முடியுமா? கண்டிப்பாக முடியும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸ் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸில் மிக மிக ஒரு பெரிய பாப்புலர் ஆகி மிகப்பெரிய போஸ்ட்டில் அச்சீவ் பண்ணாங்கன்னா நாங்கள் நிறைய பார்த்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த பயம் வேணாம். பிஇ பிடெக்குக்கும் நீ வந்து பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கணுங்கன்னா ஃபஸ்ட்டு நல்ல கல்லூரியில் நீங்கள் தேர்ந்தெடுங்க. அந்த கல்லூரியில் படிக்கும்போது ஃப்யூச்சரில் எப்படின்னா campus placement will be only through competition, நிறைய காம்படிஷன். அதனால தான் என் மத்திய அரசும் சரி, இல்லை வந்து நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டியும் சரி, நிறைய போட்டிகள் நடத்துகிறாங்க. Smart India hackathon, hackathons companies வந்து போட்டிகள் நடத்துகிறாங்க. ஏன்னா அவங்க படிக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் கெட்டிங் அவுடேட்டட். இப்போ நான் இவர்கிட்ட வேலைக்கு போகிறேன்னா நான் படித்த டிகிரி மார்க் வச்சு வேலை கொடுக்க போகிறதில்ல, அவர் எதிர்பார்க்குற திறமை என்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறாரு. அப்போது ஒரு மாணவன் கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடி படிக்கும்போது அவன்கிட்ட எந்த மாதிரி திறமை இருக்குது அப்படின்னா நிறைய போட்டிகள் நடத்துகிறாங்க. அப்போது உங்கள் மாணவர்கள் பேரண்ட்ஸுக்கு என்ன சொல்கிறேன்னா, எந்த கல்லூரியில் இந்த மாதிரி போட்டிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் மா மாணவர்களை தயார் பண்ணுறாங்களோ அந்த கல்லூரிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்தது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி படிக்கிற மாணவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா வந்து எந்த கல்லூரியில் நல்லா வந்து அதாவது இந்த ஃபாரின் லாங்குவேஜ்லாம் சொல்லித்தராங்க, ஜாப்பனீஸு, ஜெர்மன்னு, ஃப்ரெஞ்ச், இது மாதிரி. அதில் முக்கியமாக ஜாப்பனீஸ் ஆர் ஜெர்மன் கற்றுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது வந்து நான் வந்து எப்போ சொல்லுவேன், எந்த கல்லூரியில் இண்டஸ்ட்ரி இன்ஸ்டிடியூஷன் இன்ட்ராக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, கோர் பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது, ட்ரீம் சூப்பர் ட்ரீம் ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்களா, இது எல்லாமே பார்க்கணும். அதாவது ஒரு மாணவர் வந்து ஒரு கல்லூரியை பார்க்கணும், ஃபஸ்ட்டு என்ஐஆர்எஃப் ரேங்கிங் இருக்கா அப்படின்னு. அப்போது National Institute of Ra Ranking Framework, அந்த N I R F National Institute Ranking frame ஒர்க்குள்ளார அந்த கல்லூரி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ஐஆர்எஃப் ரேங்கிங்க்கு முக்கியத்துவம் கொடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அந்த கல்லூரி வந்து அட்டானமஸ் இருக்கான்னு பாருங்கள். அடுத்தது கல்லூரி வந்து நீங்கள் வந்து எம்பிஏ நேக் அக்ரிடேஷன் இருக்கான்னு பாருங்கள். இண்டஸ்ட்ரி இன்ஸ்டிடியூஷன் இன்ட்ராக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, இந்த கல்லூரியுடைய மாணவர்கள் வந்து இந்த ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டிகளில் ஜெயிச்சிருக்காங்களா, கோச்சிங் கொடுக்குறாங்களா, அதுக்கு வேண்டிய தயார் பண்ணுறாங்களா, ஃபாரின் லாங்குவேஜ் சொல்லி தராங்களா, மேஜர் கம்பெனிஸ் வந்து அக்ரிடேட் பண்ணியிருக்காங்களா, எத்தனை கோர் கம்பெனிஸ் வராங்க, எத்தனை dream offers, super dream offers என்ன, ஆவரேஜ் சேல்ரி என்ன, டீச்சர்ஸுடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்ன மாதிரி ரிசர்ச் பேப்பர்ஸ்லாம் இருக்குது, என்ன மாதிரி centre of excellence, advance learning centres இருக்குது, இது எல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்து தான் ஒரு கல்லூரி தேர்ந்தெடுக்கணும் ஒழிய சும்மா பிளைண்டாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து எதுவும் பார்த்து கொஞ்சம் ஏமாற வேண்டாம். கல்லூரி நேரில் போய் விசிட் பண்ணி அங்கே படிக்கிற மாணவர்கள்ட்ட கேளுங்க, அங்கே படிக்கிற சாரி அங்கே சொல்லித்தரக்கூடிய டீச்சர்ஸ்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், மேனேஜ் எல்லாத்துலையும் இன்ட்ராக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. ஜஸ்ட் because social மீடியாவில் வருது, ஒருத்தர் யூடியூப்பில் சொல்கிறாரு, ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாரு, நான் எப்பவும் சொல்வேன், நான் பேசினாலும் போய் வெரிஃபை பண்ணுங்கள். Don't get granted. இப்போ எல்லா சோஷியல், நான் தப்புன்னு சொல்லலை, சோஷியல் மீடியாவில் சொல்கிறது தப்புன்னு சொல்லலை, எந்த சோஷியல் மீடியா எந்த விஷயத்தினாலும் ஒரு சோஷியல் மீடியாவில் வந்துச்சுன்னா கிராஸ் வெரிஃபை பண்ணி ஒரு நல்ல கல்லூரி நல்ல கோர்ஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன்.
மிக அருமையாக சொன்னீங்க சார். குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் ஐடி மிகச்சிறந்த ஒரு வாய்ப்புகள் கொண்ட ஒரு துறை என்பதையும் சொன்னீங்க. அதே நேரத்தில் அதில் சேரக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறன்களை முதலிலிருந்து வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னீங்க. இன்னொன்று, கல்லூரியை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியம், சிறந்த கல்லூரியை தேர்ந்தெடுங்கள் என்ற ஒரு அட்வைஸையும் சொன்னீங்க. இவற்றையெல்லாம் மாணவர்களும் பெற்றோர்களும் பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் சார். நன்றி சார்.